காலையில எந்திரிச்ச உடனே காந்தம்மா தன்னோட மருமகளான காஞ்சனாவை பார்த்து கோவப்பட்டாங்க. காஞ்சனா வீட்டு வேலைய பாத்துக்கிட்டு இருக்கா, தன்னோட அத்தைய பாத்துக்கவே மாட்டேங்கிறான்னு. என்னம்மா, நானும் அப்போத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன், உன் வேலை என்னவோ அதே செஞ்சுக்கிட்டு இருக்கேன், என்ன பார்க்கவே மாட்டேங்கிற. என்ன நான் உனக்கு பாரமா இருக்கேன்னு யோசிக்கிறியா? ஐயோ அத்தை, என்னாச்சத்த, உங்களுக்கு என்ன வேணும்? ஏமா என்ன செய்யணும்னு உனக்கு தெரியாதா? காலையில எந்திரிச்ச உடனே குடிக்கிறதுக்கு டீ காஃபி குடுக்கணும்னு புரியாது, ஒன்னும் தெரியாதவ மாதிரி பாக்குற? ஐயோ அத்தை, அதெல்லாம் இல்லத்த, வீட்ல பாலு காலி ஆயிடுச்சு, உங்க பையன் வாங்கிட்டு வர போயிருக்காரு, கொஞ்ச நேரம் இருங்கத்த, செஞ்சு கொடுத்துறேன். என்னது என்னது, பாலு காலி ஆயிடுச்சா? எனக்கு காப்பி போட்டு கொடுக்கணும்னு இல்லாத பொல்லாத சாக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே ராம்பாபு அவனோட தங்கச்சிய கூட்டிக்கிட்டு வீட்டு வாசப்படியில வந்து நின்னான். பொண்ணு ரம்யாவை பார்த்து காந்தம்மா சந்தோஷப்பட்டாங்க. ஆனா ராம்பாபு மட்டும் கவலையோடையே இருந்தான். என்னடா உன் மூஞ்சி அப்படி இருக்கு? ஏமா ரம்யா, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரியா இருக்கு? ஐயோ அம்மா, எல்லாமே அப்புறமா சொல்றேன், எல்லாம் வீட்டு வெளியவே சொல்லணுமா? நான் வீட்டுக்குள்ள வரவே கூடாதா? ஐயோ இல்லம்மா, வாமா வா அப்படின்னு காந்தம்மா தன்னோட பொண்ண கூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தாங்க. வீட்டுக்கு வந்த உடனே காந்தம்மாவோட பொண்ணு அழுந்துகிட்டே இருந்த அவங்க சமாதானம் படுத்துனாங்க. ஏமா என்னமாச்சு, ஏன் ஒரு மாதிரியா பேசுற? உன் அத்தை உனக்கு ஏதாவது பிரச்சனை குடுக்கறாங்களா சொல்லுமா. அம்மா ஆமாமா, இனிமே அந்த வீட்டுக்கே நான் போக மாட்டேன். என் அத்தை எனக்கு ரொம்பவே கொடுமை கொடுக்கறாங்க, எனக்கு அங்க இருக்கவே பிடிக்கல. ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதம்மா, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் எப்பவுமே புருஷன் வீடுதான் பெருசு, அம்மா வீட்டை பத்தி யோசிக்க கூடாது. என்னம்மா அப்படி பேசுறீங்க? அப்ப நான் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதா? ஐயோ சரிம்மா சரி, நீ எவ்வளவு நாள் இங்க இருக்கணும்னு தோணுதோ அவ்வளவு நாள் வரைக்கும் இங்கே இருந்துக்கோ. உன் புருஷனை உன்னை தேடிக்கிட்டு இங்க வர வரைக்கும் நீ அந்த வீட்டு பக்கமே போவாத. அவங்க கண்டிப்பா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்காச்சும் உன்னை தேடி வந்தே வருவாங்க. இப்படி காந்தம்மா சொன்ன உடனே ரம்யாவும் சந்தோஷப்பட்டா. காந்தம்மா ரம்யா வீட்டுக்குள்ள அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது ராம்பாபு காஞ்சனா வீட்டுக்கு வெளியே, என்னம்மா உங்க தங்கச்சிது என்ன பிரச்சனை? அவ எப்பவுமே அப்படிதானே, சண்டை போட்டு வர்றதே அவளுக்கு பழக்கமாயிடுச்சு. நீ அவளை பத்தி எதுவுமே கவலைப்படாத. சரிங்க, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்க பால் கொண்டு வந்தீங்களா இல்லையா? அத்தை வீட்டுக்குள்ள என்ன திட்டிக்கிட்டு இருக்காங்க, காலையில எந்திரிச்சா டீ காஃபி குடுக்க மாட்டேங்கிறேன்னு. என்ன பால் வாங்கிட்டு வர கையில காசு வேண்டாமா? என்கிட்ட காசு இல்ல, இரு நானே அம்மா கிட்ட போய் சொல்றேன் என்கிட்ட காசு இல்லைன்னு அப்படின்னு அவங்க அம்மாவை தேடிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தான். இப்படி ராம்பாபு காஞ்சனா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள மாமியார்கிட்ட பேசலான்னு வந்தாங்க. அங்க பார்த்தா ரம்யா அழுதுகிட்டு இருந்தா. காஞ்சனாவை பார்த்து ரம்யா கண்ணை தொடச்சுக்கிட்டா.
என்ன நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, ரூமுக்குள்ள நீங்க அப்படி வரலாமா? என்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுறோம்னு காது கொடுத்த கேட்க தான் வரியா? கொஞ்ச நேரம் வெளியே இருந்திருக்கலாம்ல, கதவை தட்டிட்டு வரக்கூடாது? ஐயோ அத்தை, அப்படியெல்லாம் இல்லத்த, அவரு வந்தாரு அதான் நான் கூட வந்தேன். அவரு என்னோட அண்ணன், எங்களுக்குள்ள ஆயிரம் இருக்கும், உங்களுக்கு எதுக்கு? நாங்க பேசிக்கிறத பார்த்து எங்களை கிண்டல் பண்ணலான்னா? இங்க பாருங்க அண்ணி, உங்க வேலையை மட்டும் நீங்க பாருங்க. ஐயோ நிறுத்துமா நிறுத்து. இங்க பாரு காஞ்சனா, நீ போய் சமையல் வேலை செய், நான் வரேன் போ. இப்படி காஞ்சனாவும் ரூமுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டா. அதுக்கப்புறம் காஞ்சனாவும் அவளோட பொண்ணும் பேசினதுக்கு அப்புறம் ராம்பாபு கிட்ட கூப்பிட்டு விஷயம் என்னன்னு சொன்னாங்க. அக்கா இங்க பாரு, இது உன்னோட பிறந்த வீடு. யாரு எவ்வளவுதான் சொன்னாலும் நீ இருக்க வேண்டிய இடம் உன் புருஷன் வீடு. நீ எப்பவுமே அவர் கூட தான் இருக்கணும். இந்த வீடு உன்னோட அம்மா வீடு, அதனால நீ எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் போலாம். ஆனா வாழ்க்கை அப்படின்னு ஒண்ணு இருந்தா அது உன்னோட புருஷன் வீடுதான். டேய், அவ இப்பவே கொஞ்சம் கவலையோட இருக்கா, அவளை நிம்மதியா இருக்க விடுறா. ஐயோ அம்மா, அப்படி இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா. அம்மா பாருங்கம்மா, நான் இங்க வந்தது அண்ணனுக்கு பிடிக்கவே இல்ல. அதுக்குள்ள அண்ணி என்ன பத்தி எதேதோ சொல்லி கொடுத்துட்டாங்க. அண்ணி பேச்சு கேட்டுக்கிட்டு அண்ணன் எப்படி ஆடுறாரு பாத்தீங்களா? சரிம்மா, நான் இப்பவே இந்த வீட்டை விட்டு கிளம்புறேன். ஐயையோ, நான் என்ன பேசுறேன், நீங்க என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இந்த விஷயத்துக்கும் என் பொண்டாட்டிக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. சும்மா அவளை இந்த பேச்சுல இழுக்காதீங்க. அப்படி சொல்லி ராம்பாபு அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவன் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் அம்மா பொண்ணும் ரெண்டு பேரும் சேர்ந்து காஞ்சனாவை திட்டிக்கிட்டே இருந்தாங்க. இங்க பாருடி காஞ்சனா, ரொம்ப திமிர ஆடாத. வீட்டுக்கு பிறந்த பொண்ணு வந்திருக்கா, அவளை பாத்துக்க வேண்டியது உன்னோட கடமை. கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இரு. ஐயோ அம்மா, அன்னிக்கு நான் இங்க வந்திருக்கிறதே பிடிக்கல. அப்படி இருக்கும்போது அவங்க எதுக்காக என்ன பாத்துக்குவாங்க? நான் இங்க இருந்து போறதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. இங்க பாரு ரம்யா, நான் உன் பேச்சுக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லிருப்பேனா? நான் என் பாட்டுல தானே இருக்கேன். அப்படி இருக்கும்போது என்கிட்ட எதுக்காக வம்பு இழுக்க வரீங்க? அத்தை வீட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்கும், அது உன்னுடைய பிரச்சனை. உன்னுடைய பிரச்சனைய நீ தான் பாத்துக்கணும். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் அம்மா வீட்டுக்கு கிளம்பி வந்துருந்தா வீடுனா சண்டை சச்சரவு இருக்கதான் செய்யும். ஐயோ ஐயோ ஐயோ, இவ என் பொண்ணு எத்தனை பேச்சு பேசுறா. ஏ காஞ்சனா, பாத்து பேசுறி. அவ யாருன்னு தெரியுமா? அவ என்னோட பொண்ணு. ஐயோ அத்தை, நானு தப்பா எதுவுமே சொல்லலையே, நல்ல விஷயத்த தானே சொல்லி கொடுத்தேன். அதுக்குன்னு என்ன தப்பா நினைக்காதீங்க. எனக்கு உள்ள நிறைய வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நான் ஏதாவது தப்பா பேசியிருந்தா மன்னிச்சிடுங்க. இப்படி காஞ்சனா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. காஞ்சனா போனதுக்கு அப்புறம் ரம்யா காஞ்சனாவை கோவமா பாத்துக்கிட்டு இருந்தா. அம்மா, என்னம்மா அண்ணி இவ்ளோ தூரம் பேசுறாங்க? என்ன மொத மாதிரி இல்லையே, இப்ப வாய் கொஞ்சம் நீளமாயிடுச்சு போல.
ஆமாடி ஆமா, அவளுக்கு திமிரு அதிகமாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் உன் அண்ணன் வேலை விஷயமா வெளியூர் போவான். அப்ப அவளுக்கு நான் யாருன்னு காட்டுறேன். அது வரைக்கும் இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் அவ திமிர நான் அடக்குறேன். அவ என்கிட்ட வாய் பேசாத அளவுக்கு நான் செய்யறேன். அது வரைக்கும் நீ கொஞ்சம் சும்மா இருமா. இப்படி அவங்களோட பொண்ணுகிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு அப்புறம் ராம்பாபு பட்டணத்துக்கு போயிட்டான். பட்டணத்துக்கு போனதுக்கு அப்புறம் காஞ்சனாவ எதேதோ சொல்லி திட்டிக்கிட்டே இருந்தாங்க. என்னடி கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்க? போய் எண்ணெய் கொண்டு வந்து என் தலைக்கு தேய்ச்சி விடு, தலைய கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடு. அம்மா, எனக்கும் காலெல்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் பிடிச்சு விட சொல்லுங்கம்மா. ஐயோ, நீ ஏம்மா கவலைப்படுற? அதான் உன்னோட அண்ணி இருக்கால, அவ ஒரு நிமிஷத்துல மாயம் பண்ணிடுவா பாரு. ஏம்மா காஞ்சனா, தைலம் தேய்ச்சி விடுறியா? ஐயோ அத்தை, எனக்கும் உடம்புக்கு கொஞ்சம் முடியல அத்தை, கொஞ்ச நேரம் தூங்கிட்டு அப்புறமா வேலை செய்யலான்னு பாக்குறேன். ஆமாடி அம்மா, ஆமா, நான் ஏதாவது வேலை சொன்னாதான் உனக்கு உடம்பு வலி உடம்புக்கு முடியாம எல்லாம் போகும். ஐயோ அம்மா சும்மா இருங்கம்மா, அண்ணிய பார்த்தா தெரியல, அவங்க உடம்பு நல்லா இருந்தா அவங்களும் வேலை செய்வாங்கல்ல. சரி விடுமா, நைட்டுக்கு அன்னிக்கு எந்தெந்த வேலை செய்ய சொல்றீங்களோ அதை பாருங்க முதல்ல. ஆமாமா, அது கூட உண்மைதான். சரிடி அம்மா, போய் ஓய்வு எடுத்துக்கோ. ரம்யாவும் காந்தம்மாவும் அப்படி பேசுறது காஞ்சனாக்கு பிடிக்கவே இல்லை. இருந்தாலும் என்ன பண்றதுன்னு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படின்னு ரூமுக்கு போய் ஓய்வெடுத்தா. மத்தியானம் தூக்கத்திலிருந்து எந்திருக்கிறதுக்குள்ள எதேதோ சத்தம் வந்துகிட்டு இருந்துச்சு வீட்டுக்குள்ள. எந்திரிச்சு வந்து பார்த்தா அங்கங்க மல்லிகை பொருளுங்க, பருப்பு எல்லாமே கொட்டி கிடந்தது. துணியெல்லாம் அந்த பக்கம் இந்த பக்கம் தூக்கி போட்டிருந்தது. வீட்டுக்குள்ள என்ன நடக்குதுன்னே காஞ்சனாக்கு ஒண்ணுமே புரியல. ஆ அண்ணி, அது என்ன தெரியுமா, வீட்டுக்குள்ள ஒரு எலி வந்துருச்சா. அந்த எலிய பிடிக்காங்கட்டியும் இவ்ளோ பொருளுங்க கொட்டிருச்சு. வீட்டுக்குள்ள எலி வர்றது அவ்வளோ நல்லா இல்லல்ல. ஐயோ ரம்யா, நீ எலிய புடிக்கிறேன் எலிய புடிக்கிறேன்னு ரூமை எப்படி பண்ணி வச்சிருக்க பாரு. பாவம் உன் அண்ணி, இதெல்லாம் சுத்தம் பண்ணுமே, மறுபடியும் அந்த எலி வருமோ இல்லையோ அதுவும் தெரியல. ஐயோ அம்மா, அதான் அண்ணி இருக்காங்கல்ல, ஒரு நிமிஷத்துல கிளீன் பண்ணிடுவாங்க பாருங்க. இப்படி ரம்யாவும் காந்தாமாவும் பேசுறது பார்த்து காஞ்சனா ரொம்பவே கவலைப்பட்டா. ஏற்கனவே உடம்புக்கு முடியல, இருந்தாலும் வீட்டு வேலை சமையல் வேலைன்னு எல்லாத்தையும் செஞ்சா. வேலை எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறதுக்குள்ள ரம்யா அங்க வந்து குழம்பையே கீழே கொட்டிட்டா. கீழே கொட்டிட்டு இப்படி சொன்னா, ஐயோ அண்ணி, ஏதோ தெரியாம நடந்து போச்சு, என்ன மன்னிச்சிடுங்க அண்ணி. ஐயோ பரவாயில்லம்மா, உன் அண்ணி எல்லாமே ஒரு நொடியில செஞ்சிருவா. அத்தை இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் வேணும் வேணும்னு தான் இதெல்லாமே செய்றீங்க. அத்தை இங்க பாருங்க, உங்க பையன் பட்டணத்துக்கு போய் கஷ்டப்பட்டு காசு சம்பாதிச்சு கொண்டு வந்து குடுக்கறாரு. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணணும்னா எனக்கு எந்த கஷ்டம் வேணாலும் கொடுங்க. சும்மா இப்படி மல்லிகை பொருள் சாப்பாடெல்லாம் நாசமாக்காதீங்க. என்னடி வாய் நீளுது, உனக்கு அவன் புருஷன் ஆவறதுக்கு முன்னாடியே என்னோட பையன், கொஞ்சம் பேசும்போது பார்த்து பேசு.
அண்ணி, நானும் வந்ததுல இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப திமிராதான் பேசுறீங்க. ஆமாண்டி, அவ திமிராதான் பேசுவா. அவ வாய் நீளமா இருக்குல்ல, அந்த நாக்க இழுத்து கட் பண்ணா சரியாயிடும். இங்க பாருடி, உன்னை இப்போ என்ன பண்றேன் பாரு அப்படின்னு காஞ்சனாவோட கைய எடுத்துட்டு போய் அடுப்புல சூடு வச்சா. இதனால காஞ்சனாவோட கையை நெருப்புல அழுகி போச்சு. அந்த எரிச்சல் அவளால தாங்க முடியல. ஐயோ அத்தை, என்ன விட்டுருங்க அத்தை, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க. எனக்கு கஷ்டம் கொடுக்கணும்னு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யாதீங்க அத்தை, என்னால தாங்க முடியல. ஆவணும்டி, உனக்கு அப்படிதான் ஆகணும். இன்னைக்கு குறைச்சுக்குவ நாளைக்கு குறைச்சுக்குவேன்னு பார்த்தா நாளுக்கு நாள் ஏன் முன்னாடியே ரொம்ப திமிரா பேசிக்கிட்டு இருக்க, நான் சும்மா இருப்பேனா? இப்படி காந்தம்மா மருமகளுக்கு ரொம்பவே கொடுமை கொடுத்தாங்க. ரம்யா கூட அம்மா கொடுக்கற கொடுமைய பார்த்து அண்ணிய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. காஞ்சனா ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள அங்க ராம்பாபு வந்து அந்த கொடுமையில இருந்து அவளை காப்பாத்துனா. என்னம்மா என் பொண்டாட்டிக்கு இவ்ளோ இம்சை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? வீட்டுக்கு வந்த உங்க பொண்ண இந்த வீட்டை விட்டு அவளோட புகுந்த வீட்டுக்கு எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம என் பொண்டாட்டிக்கு கஷ்டம் கொடுக்குறீங்க? உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு இன்னுமா தெரியல? நீங்க கூட ஒரு காலத்துல இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தவங்க தான். இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை உங்க மருமகளுக்கு கொடுக்குறீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஏங்க, என்னால இந்த எரிச்சலை தாங்க முடியல, கையெல்லாம் ரொம்ப எரியுதுங்க. சீச்சி, இந்த மாதிரி ஒரு கொடுமைக்கார வீட்ல நீ கண்டிப்பா இருக்கவே கூடாது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வீட்ல உன்னை விட்டுட்டு போக மாட்டேன் காஞ்சனா. இல்லைங்க, இல்ல, அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அத்தைக்கு வயசாயிடுச்சு. இந்த நேரத்துல அவங்கள விட்டுட்டு போறது ரொம்ப தப்பு, வேண்டாங்க. பாத்தீங்களா, இதுதான் இவளோட நல்ல குணம். இவளுக்கா நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கஷ்டம் கொடுக்கறீங்க? அந்த வார்த்தையை கேட்ட உடனே காந்தம்க்கு அவ செஞ்சது தப்புன்னு புரிஞ்சது. தன்னோட மருமகளுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்டோன்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இங்க பாருமா, நான் உனக்கு எவ்வளவுதான் கஷ்டம் கொடுத்தாலும் ஒரு அத்தை பாவம்னு நீ எனக்கு கௌரவம் கொடுக்கற. என்ன மன்னிச்சிடுமா, நான் உனக்கு ரொம்பவே கஷ்டம் கொடுத்துட்டேன். இனிமே இப்படி பண்ண மாட்டேம்மா. பரவாயில்லங்கத்த, நம்ம எல்லாரும் ரம்யா வீட்டுக்கு போய் அங்க என்ன பிரச்சனை நடந்ததுன்னு போய் பார்த்து சமாதானம் பண்ணி ரம்யாவை அவங்க வீட்டுல விட்டுட்டு வரலாம். காஞ்சனா அப்படி சொன்ன உடனே ரம்யாவும் அவ செஞ்சது தப்புன்னு உணர்ந்து அவளோட அண்ணி கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டா. எல்லாரும் காஞ்சனா கைக்கு மருந்து போட்டு விட்டாங்க. ரம்யா கூட அவளோட மாமியார் வீட்டுக்கு கிளம்பி போயிட்டா. இப்படி அன்னையில இருந்து காந்தம்மாவும் மருமகளை நல்லா பாத்துக்கிட்டாங்க. காஞ்சனாவும் அவளோட குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்கிட்டா. சிட்டில அவங்க பொண்ணு வீட்ல இருந்து வந்த சுந்தரி அம்மா ரொம்ப டென்ஷனா இருந்தாங்க. அவங்க ரூமை விட்டு வெளியவே போகாம வெளியே எட்டி கூட பார்க்காம ரூம்லயே இருந்தாங்க. ரூமுக்குள்ளேயே ஏதோ கவலையோட வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அந்த நேரம் பார்த்து அங்க ரூமுக்கு ஷபரிஷ் வந்தான். எவ்வளவு ஜாலியா வந்த ஷபரிஷ் அவங்க அம்மாவை பார்த்த உடனே ஷாக் ஆயிட்டான். ஐயோ அம்மா, ஏமா இவ்ளோ கவலையோட உக்காந்துருக்கீங்க? நான் எப்பவுமே உங்களை இவ்ளோ கவலையோட பார்த்ததே இல்ல. என்னம்மா நடந்துச்சு, என்ன விஷயம்னு சொல்லுங்கம்மா. ஏன்பா வந்துட்டியா? நான் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன். நம்ம வீட்ல நம்ம நம்ம வீட்ல என்னம்மா அவ்வளோ கவலையோட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம் சொல்லுங்கம்மா. இங்க பாருப்பா, நம்ம வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு. நம்ம வீட்ல ஏதோ பேய் இருக்கிற மாதிரியே தோணுது. ஆமாமா, வீட்ல ரெண்டு பேய் இருக்குல்ல. என்னது ரெண்டு பேயா? ஐயோ, என்னடா சொல்ற? எனக்கு டென்ஷன் கொடுக்காம என்ன விஷயம்னு சொல்லுடா ஒரு தடவை. ஐயோ அம்மா, டென்ஷன் ஆகாதீங்க, நான் சொல்றத கரெக்டா கேட்டுக்குங்க. பேய் இருக்கு. ஒரு பேய் என் பொண்டாட்டி, இன்னொரு பேய் நீங்க தான். ரெண்டு பேய்ங்க கிட்டயும் மாட்டிக்கிட்டு நான் படாத கஷ்டம் பட்டுக்கிட்டு இருக்கேன். இப்பவும் அந்த கடவுள் எனக்கு படத்தை தான் காட்டிக்கிட்டு இருக்காரு. சி, வாய மூடுறா படவா. நான் ஏதோ டென்ஷன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன என்கிட்ட ஜோக் அடிச்சுக்கிட்டு இருக்கியா? என்ன டென்ஷன் ஆக்காத. அப்புறம் என்னங்கம்மா, பேயும் இல்ல ஒண்ணும் இல்ல. இல்லடா, நம்ம வீட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா, கண்டிப்பா இருக்கு. ஐயோ அம்மா, நம்ம வீட்ல எந்த பிரச்சனையும் இல்ல. என் பொண்டாட்டி முந்தா நேத்து செஞ்ச சமோசா தான் இருக்கு. சீச்சி போடா, நான் போய் போய் உங்ககிட்ட போய் என் பிரச்சனைய சொல்றேனே. ஆமா, என் மருமக பாவனி எங்க? நான் இவ்ளோ தூரம் கத்திக்கிட்டு இருக்கேன், அவ இந்த பக்கமே காணோம். என்கிட்ட கேட்டா எனக்கு மட்டும் எப்படிமா தெரியும்? நீங்க பெட்ரூம்ல இருக்கீங்க, அவ அந்த சமையல் ரூமே கதின்னு அதுக்குள்ளேயே முழுங்கிக்கிட்டு இருக்கா. என்ன கேட்டா எனக்கு எப்படி தெரியும்? சபரியோட பேச்ச கேட்ட உடனே அவங்க அம்மா அங்கிருந்து கிளம்பி சமையல் ரூமுக்கு வந்தாங்க. அங்க பாவனி நிம்மதியா சமைச்சுக்கிட்டு இருந்தா. அம்மா பாவனி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. நம்ம இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்கவே கூடாது. கொஞ்ச நேரம் கூட, ஒரே ஒரு நிமிஷம் கூட இதுக்கப்புறம் இந்த வீட்ல இருக்க கூடாது. வாமா போலாம். ஐயோ அத்தை, என்ன ஆச்சு உங்களுக்கு? இவ்ளோ நல்ல வீட்டை விட்டுட்டு நம்ம எங்கத்த போறது? என் ரூமுகிட்ட, என்னோட ரூமுகிட்ட. அத்தை, காத்து சரியா வரலையா? சரிங்க அத்தை, அங்க ஒரு ஃபேனை ஃபிக்ஸ் பண்ணிடுறேன். ஐயோ அது இல்லம்மா, நான் என்ன சொல்ல வரேன்னா, என் ரூம்ல என்னத்த இருட்டு அதிகமா இருக்கா? சரி, அந்த பக்கம் இன்னொரு டியூப் லைட்டை போட்டுறேன். ஐயோ ஏண்டி நடுவுல நடுவுல பேசுற? என்ன கொஞ்சம் பேச விடுடி. நான் உங்ககிட்ட சுடு தண்ணியை கேட்ட உடனே யார் எனக்கு சுடு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுத்தா? நான் தான் அத்தை கொண்டு வந்து கொடுத்தேன். ஐயோ நீ இல்லம்மா, கை நீளமா வந்து தண்ணிய மட்டும் கொடுத்துட்டு போச்சு. முடி வேற நீளமா இருந்துச்சு, எனக்கு நல்லா தெரியும், அது உண்மையிலேயே பேய்தான். சுந்தரி அம்மா அப்படி கத்திக்கிட்டு இருக்கும்போது சபரீஷ் அங்க வந்தான். வரும்போது சபரீஷ் கால் வழுக்கி அங்க கீழே விழுந்துட்டான். அப்போ பாவனியோட கை நீளமாயி விழுற தன்னோட புருஷனை புடிச்சா. பாவனியோட கையி உடனே நீளமாயி சபரீஷ காப்பாத்துனத பார்த்த அவளோட மாமியார் ஆச்சரியப்பட்டு, அம்மா மயக்கம் போட்டு விழுந்த உடனே அத பார்த்த சபரீஷ் அம்மாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு ரொம்ப கவலையோட அங்க வந்தான்.
கொஞ்ச நேரம் எதுவுமே பேசாம எல்லாரும் மௌனமா இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், என்னம்மா வார்த்தை எடுத்தாலே பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்றீங்க, பழசா இருக்கிற சமோசாவை சாப்பிடுறேன்னு சொல்றீங்க, என்னம்மா உங்க பிரச்சனை? டே சபரி, உன் பொண்டாட்டிக்கு பேய் பிடிச்சிருக்குடா. நீ அவ்வளோ தூரத்துல விழுகும்போது உன் பொண்டாட்டியோட கை இங்கிருந்தே நீளமா வந்து உன்னை புடிச்சு காப்பாத்திட்டாடா. எனக்கு கூட இதே கைதாண்டா தண்ணிய கொண்டு வந்து குடுத்துச்சு. அப்பல இருந்துதான் எனக்கு ஒரே பயம் ஆயிடுச்சு. ஐயோ அத்தை, இதுதானே உங்க பயத்துக்கு காரணம். என் கையே கிட்ட இருந்தாலும் தூரமா இருந்தாலும் தூரமா வேலை செய்யற தன்மை என் கைக்கு இருக்கத்த. இத்தனை நாளா நீங்க உங்க பொண்ணு கூடயே இருந்தீங்கல்ல, இப்பதானே புதுசா எங்க கூட வந்திருக்கீங்க, அதனாலதான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியல. வேற ஒண்ணு இல்லத்த, நீங்க பயப்படாதீங்க. இப்ப அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சுல, இதுக்கப்புறம் அம்மா பயப்பட மாட்டாங்க. ஏண்டா அந்த கடவுள் இந்த மாதிரி ஒரு பொண்ண உனக்கு பொண்டாட்டி அனுப்பி வச்சிட்டாரு? இவ கை நீளமா இருக்குன்ற விஷயம் எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா இவள கல்யாணம் கூட பண்ணி வச்சிருக்க மாட்டேன். அம்மா ஏமா அப்படி சொல்றீங்க? இதனால எனக்கு என்ன பிரச்சனை வந்திருக்கு சொல்லுங்க பாக்கலாம். என் பொண்டாட்டிக்கு கை அவ்வளோ நீளமா இருக்கிறது எனக்கும் நல்லது தானே. அவளுக்கு கூட அதிர்ஷ்டம்தான். தூரத்துல இருக்கிற பொருளை எந்திரிச்சு போகாமையே உக்காந்த இடத்துல இருந்தே எல்லா வேலையும் செஞ்சு முடிப்பா. இந்த விஷயம் யாருக்காவது தெரியுமா? இல்ல அத்தை, தெரியாது. நான் வீடு தாண்டி எங்கேயுமே போக மாட்டேன்ல, அதனால யாருக்குமே தெரியாது. நல்லதா போச்சு. இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி யாருகிட்டயுமே சொல்லாதீங்க. இந்த விஷயம் மட்டும் மத்தவங்களுக்கு தெரிஞ்சா அப்புறம் எல்லாருமே நம்மள பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அம்மா, இந்த விஷயத்த பத்தி ஏமா நம்ம மத்தவங்க கிட்ட சொல்லணும்? மத்தவங்க கிட்ட சொன்னா அவங்க எதேதோ பேசி அதுக்கப்புறம் கத்தி எடுத்து நம்ம கழுத்தையே அறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆ போதும் போதும், அம்மாவும் புள்ளையும் எவ்வளவுதான் பேசுவீங்க? பேசுனது போதும். அத்தை காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, உட்காருங்க அத்தை, உங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு குடுக்கறேன். இப்படி சுந்தரி சபரீஷ் ரெண்டு பேரும் சாப்பிடுறதுக்காக டைனிங் டேபிள் கிட்ட உட்கார்ந்து இருந்தாங்க. பாவனி மட்டும் அவ கிச்சன்லயே நின்னுகிட்டு அவளோட புருஷனுக்கும் மாமியாருக்கும் நின்ன இடத்துல இருந்தே சாப்பாடு தண்ணி அப்படின்னு எல்லாமே எடுத்து எடுத்து குடுத்துக்கிட்டு இருந்தா. இப்படி எல்லாமே எடுத்து குடுக்கறத பார்த்து சுந்தரி அம்மா மட்டும் ஆச்சரியத்தோடயே இருந்தாங்க. அத கவனிச்சு அவங்களோட பையன் சபரீஷ், என்னம்மா வெச்ச கண்ணு வாங்காம அவ்வளோ நேரமா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அது கடவுள் என் பொண்டாட்டிக்கு கொடுத்த வரமா. வாய மூடிக்கிட்டு முதல்ல சோறு சாப்பிடுறா படவா, அதுக்கப்புறம் பேசலாம். உங்ககிட்ட இதுதாம்மா தலைவலி, வாய மூடிக்கிட்டு எப்படிம்மா சாப்பிட முடியும்? பப்பா, என்னால இந்த வீட்ல இருக்கவே முடியல. நான் என் பொண்ணுகிட்டயே கிளம்பி போயிடுறேன். ஓஹோ அப்படியா, சரி, அது இன்னும் நல்லதுதான். சரி, நாளைக்கே காலையிலேயே அனுப்பி வச்சிடுறேன்.
இப்படி பேசிக்கிட்டே சாப்பிட்டு முடிச்சாங்க. இப்படி அந்த நாள் முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில சுந்தரி அம்மா தூக்கத்துல இருந்து எந்திரிச்சு வீட்டுக்கு வெளியே உக்காந்து இருந்தாங்க. அம்மா பாவனி, என்னம்மா வாசலுக்கு முன்னாடி ஒரு கோலம் இல்ல, ஒண்ணுமே இல்ல. இத பார்த்து யாராவது வீடுன்னு சொல்லுவாங்களா? வாசலுக்கு ஒரு தண்ணி கூட தெளிச்சு கோலம் போடல. சுந்தரி அப்படி சொன்ன உடனே பையன் கையில மாவை கொண்டு வந்தான். அம்மா, வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடலன்னு யாரு சொன்னது? இதோ நான் கோலமாவை கொண்டு வந்திருக்கேன். என் பொண்டாட்டி வாசலெல்லாம் கூட்டி கோலம் போடுவா பாருங்க. கோலம் போட்டதுக்கு அப்புறம் என் பொண்டாட்டி படுவா வெக்கம். அவ வெக்கப்படுறது பார்த்து நீங்க ஒண்ணுமே பேசாம போய் பெட் மேல படுத்து தூங்குவீங்க ஒரு தூக்கம். அப்படி சொல்லி சபரீஷ் தள்ளி நின்னான். உடனே அவன் பொண்டாட்டி கையில கோலமாவை எடுத்துக்கிட்டு வாசல சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டு வாசல்ல ஒரு அழகான ஒரு கோலத்தை கூட அவ போட்டு விட்டா. அத பார்த்த சபரீஷ் சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஒரு பக்கம் சுந்தரி அம்மா மட்டும் மறுபடியும் டென்ஷன் பண்ணிக்கிட்டே நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இங்க பாருப்பா, இந்த விஷயம் எந்த ஒரு காரணத்தை கொண்டும் யாருக்கும் தெரியக்கூடாது. நீ மட்டும் இந்த விஷயம் யாருக்காவது தெரிஞ்சா அப்புறம் கங்கையில அடிச்சுக்கிட்டு போயிடும். யாருமா அந்த கங்கா? பக்கத்து வீட்டு மங்கா தெரியும், திடீர்னு யாருமா வந்தது கங்கா? அது யாருன்னே தெரியலையே. டேய் தரித்திரம் புடிச்சவன, நான் சீரியஸா சொல்லிக்கிட்டு இருந்தா சில்லற மாதிரி சில்லற சில்லறையா ஜோக் சொல்றியா? போ, சில்லறைக்கு பதிலு நோட்ல ஜோக் பண்ணிட்டாமா? காய்கறி விக்கிற ரங்கா அங்க வந்தான். காய்கறி வேணுமாம்மா? காய்கறி, நல்ல ஃப்ரெஷ்ஷான காய்கறி வாங்கம்மா வாங்க. உடம்ப குணமாக்குற காய்கறி, மாமியாரோட வாய் மூடுற காய்கறி, மருமகளோட சோம்பேறித்தனத்தை போக்குற காய்கறி, பொண்டாட்டி பேச்சு கேக்குற புருஷனுக்கு கொடுக்கற காய்கறி, நல்ல புதுசு புதுசா ஃப்ரெஷ்ஷான காய்கறி. அந்த காய்கறி விக்கிற பைத்தியக்காரன் நல்ல பைத்தியம் மாதிரி காய்கறி வித்துக்கிட்டு இருக்கான். இப்போ அதுதாம்மா ட்ரெண்டிங்கு. பிசினஸ் அப்படின்னா அப்படிதாம்மா இருக்கும். மாமியாரோட வாய மூடணும்னு மருமக காய்கறிய வாங்கிக்குவா, மருமகளோட திமிர அடக்கணும்னு அத்தை காய்கறிய வாங்கிக்குவாங்க. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து சி வாய மூடுறா, விட்டா இவன் பேசிக்கிட்டே போவான். விக்கிறவனுக்கு தான் புத்தி இல்ல அப்படின்னு நினைச்சா வாங்குற இவனுக்கும் புத்தி இல்ல. இன்னும் கொஞ்ச நாள் நான் இங்கே இருந்தேனா, ஏங்க அந்த காய்கறி விக்கிறவரை அங்கே இருக்க சொல்லுங்க, இதோ வந்துட்டேன். பாவனி அப்படி சொன்ன உடனே சுந்தரி அம்மா ரொம்ப கவலைப்பட்டு பயந்து நின்னாங்க. ஏய், உன் பொண்டாட்டிய உள்ளே இருக்க சொல்றா, வெளியே வர வேண்டான்னு சொல்றா. அப்புறம் அவ கைய எல்லாரும் பார்த்துட்டா விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும்டா. ஐயோ அம்மா, மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? யாருமா அந்த மத்தவங்க? சுந்தரி சபரீஷ் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே ஜோரா மழை ஆரம்பிச்சிருச்சு. மழை அதிகமா வந்ததுனால காய்கறி விக்கிற ரங்கா கூட அங்கிருந்து கிளம்பி போகணும்னு நினைச்சாரு. அம்மா, மழை அதிகமா வருது, நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
ஐயோ, அங்கே இருங்கப்பா, நானே எடுத்துக்கிறேன். பாவனி வீட்டுக்குள்ள இருந்தே வெளிய கையை நீட்டி அவளுக்கு தேவையான காய்கறியை எடுத்துக்கிட்டா. அத பார்த்து எல்லாரும் ஷாக் ஆனாங்க. ஊரு ஜனங்களுக்கு எல்லாருக்குமே விஷயம் தெரிஞ்சு போச்சு. இப்படி வெறும் கை அவ்வளவு நீளமா வீட்டை விட்டு வெளியே வர்றது பார்த்து ஊரு ஜனங்க, காய்கறி விக்கிறவன் எல்லாருமே பயந்து போயிட்டாங்க. ஐயோ கடவுளே, நான் என்ன நடக்க கூடாதுன்னு நினைச்சேனோ அதே நடந்து போச்சே. இனிமே ஒரு நிமிஷம் கூட இங்கே இருக்க கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு சுந்தரி அம்மா துணிமணியெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அதுக்குள்ள நீளமா இருக்கிற கைய பார்த்து அங்க இருக்கிற பொம்பளைங்க எல்லாம் பூஜை பண்றதுக்கு வந்துட்டாங்க. இப்படி புரோகிதர் வந்து பாவனிக்கு பூஜை பண்றது என்ன, ஆரத்தி எடுக்கிறது என்ன, அவளை கடவுளாவே மாத்திட்டாங்க. இந்த விஷயம் வெளியூர் ஜனங்களுக்கும் தெரிஞ்சு நிறைய பேரு அவளை பாக்குறதுக்காகவே நிறைய பேரு அந்த ஊருக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி பாவனி ஃபேமஸ் ஆயிட்டா. இப்படி ஜனங்க பாவனிய கடவுளாவே பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், என்னடா இதெல்லாம், என்னடா நடக்குது? கண்ணை திறந்து நல்லா பாருங்கம்மா. முந்தா நேத்து வரைக்கும் பேயின்னு நீங்க சொல்லிக்கிட்டு இருந்த உங்க மருமகளை இன்னைக்கு ஊரு ஜனங்களே கடவுளா கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இது கனவா நினைவா? என்ன ஒரு தடவை கில்லுடா. தூரத்துல இருந்தே பாவனியோட நீளமான கை வந்து மாமியார கிள்ளிச்சு. அப்புறம் இந்த வீட்டை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன்டா. ஏன்னா என் மருமக ஒரு கடவுள். என் மருமகளுக்கு ஒரு கோயிலே கட்ட போறேன் பாரு. ஏம்மா அந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டீங்க? நான் என் வாயால என் மருமகளை எதேதோ சொல்லிட்டேனே. என் மாமியார் இப்படி சொல்லிட்டாங்கன்னு அவ என்ன ஏதாச்சும் பண்ணிட்டானா? அதுக்குதான் பிராயச்சித்தமா இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்டா. சுந்தரி அம்மா அப்படி சொன்ன உடனே சபரீஷ் பாவனி மாமியார பாத்துக்கிட்டே நின்னாங்க.